Hello friends, welcome back to RPJP vlogs. இந்த வீடியோவில் முருங்கைக்காயை வச்சு தொக்கு தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் ஃப்ளஷ்ஷை எடுத்து அந்த ஃப்ளஷ்ஷில் வச்சு தொக்கு செய்ய போகிறோம். இது 3 நாள் வரைக்கும் வெளியில் வச்சாலே வந்து கெட்டு போகாது. இதுக்கு முதல்ல முருங்கைக்காயை ஒரு 7 போல் எடுத்துகிட்டு காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேன். 10 நிமிஷம் வெந்ததும் நல்லா ஆற வச்சுட்டு அந்த ஃப்ளஷ்ஷை மட்டுமே தனியாக வந்து எடுத்துட்டா இந்த மாதிரி வந்துடும். ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி கீறி எடுத்தோம்னா அந்த ஃப்ளஷ் மட்டும் தனியாக வந்துடும். நல்லா ஆறினதுக்கப்புறம் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரெண்டையும் வந்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நல்லா வாசனையும் கொடுக்கும், கெட்டு போகாமலும் பார்த்துக்கும். இது நீங்கள் ட்ராவல்க்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா இந்த தொக்கு வந்து எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா 3 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். தண்ணி எதுவும் படாமல் கிளாஸ் ஜாரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் பார்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் கைவிடாமல் கிளறணும். கடுகு நல்லா வெடித்து வரும். அந்த ஸ்டேஜில் வந்து இறக்கி நீங்கள் மிக்சி ஜாரில் வந்து கொட்டி எடுத்துக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் வந்து கெட்டு போகாமல் பார்த்துக்கும். நீங்கள் நீண்ட நாள் வச்சு பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா இன்னொரு குழிக்கரண்டி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு வெந்தயமும் கடுகும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு அதே மிக்சி ஜார்லேயே அந்த சதப்பகுதியும் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சி வந்ததும் கடுகு சேர்த்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கிறேன். இப்போது அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இதில் சேர்க்கலாம். முருங்கைக்காய் சதை, வெந்தயம், கடுகு எல்லாத்தையும் போட்டு ஒன்றாவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதையும் இதில் போட்டு நல்லா வந்து கிளறி கொடுக்கணும். எண்ணெயில் படுற மாதிரி, தண்ணி எதுவும் சேர்க்காம எண்ணெயிலே படுற மாதிரி கிளறி கொடுத்துக்கணும். இது கூட ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுக்கணும். எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். அடுப்பணலை கம்ப்ளீட்டாக சிம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கரிஞ்சு போகாமல் இருக்கும். கெட்டியாக இருக்கிறனால மசாலா பொடியெல்லாம் சீக்கிரமாக வந்து உள்ளே போய் விரவி வராது, கொஞ்சம் நேரம் எடுக்கும். நல்லா வந்து கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போது எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியே போதும். இதை மிக்சி ஜாரில் கொடுத்து அலசிட்டு அதையும் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது நல்லா கம்ப்ளீட்டாக வந்து ஃபுல்லாக எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா வந்து கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி கொடுக்கும்போது கொஞ்சம் ஒரு ஸ்டேஜில் வந்து கெட்டியாகும். புளி சேர்த்து செய்கிறனால சீக்கிரமாக வந்து கெட்டு போகாது. அதோட முருங்கைக்காயை அப்படியே கொடுத்தா வந்து குழந்தைங்கள்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சேர்த்து வந்து செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்திக்குன்னு எல்லாத்துக்கும் வந்து சைட் டிஷ்ஷாக இருக்கும்.
நல்லா கொதித்து அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரட்டும். நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும் இடையில இடையில. இப்போது லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். உப்பு காரம் வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போது நல்லா கலந்து கொடுத்துட்டு கம்ப்ளீட்டாக மூடி போட்டு மூடி சிம்மில் வச்சு 2 நிமிஷம் ஆகட்டும். தண்ணியெல்லாம் வற்றி வந்ததுக்கப்புறமா மூடி எடுத்துகிட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு இறக்குனா முருங்கைக்காய் தொக்கு வந்து தயாராகிடும். இப்படி செஞ்சு வச்சுக்கிட்டா நாங்கள் ட்ராவலுக்கும் வந்து எடுத்துக்கலாம். வீட்லேயே செஞ்சு வச்சுக்கிட்டா 3 நாள் வரைக்கும் வந்து கெட்டு போகாது. சாதம், சப்பாத்தி, தோசைன்னு எல்லாத்துக்குமே வந்து இது சூட் ஆகும். முருங்கைக்காயை அப்படியே கடித்து சாப்பிட்ற மாதிரி டிஸ்டர்ப்டாக இருக்காது. ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க இல்லை ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா நல்லா ஆறுனதுக்கப்புறமா கிளாஸ் ஜாரில் போட்டு மூடி எடுத்துகிட்டு போங்க. மேலே கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, நல்லா வந்து கெடாமல் பார்த்துக்கோ. சாதத்து கூட சேர்த்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வந்து ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.